ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Pondicherry embalam அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், ஃபுல்லாக கடைங்க தான். லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமும் கடைங்க தான். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த நமக்கு தேவையான பூவு, பழம், வெத்தலை பாக்கு, மாலை, எலுமிச்சை பழம், அப்புறம் விளக்கு, திரி, எண்ணெய், நெய் எல்லாமே இங்கே விற்கிறாங்க. நம்ம எதுவுமே வாங்கிட்டு போகணுன்னு அவசியம் கிடையாது, இங்கே போயே வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எதாவது வந்தால் அவங்க குழந்தைங்க விளையாடுற டாய்ஸ், பொம்மைங்க, பொரி, கடல, சுண்டல், மிச்சரு, ஸோ அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே விற்கிது. நமக்கு வேணும்னா கூட இது எதாவது வாங்கி உட்காந்து கூட சாப்பிட்ருக்கலாம். இப்போ கோயில் உள்ள போகும்போதே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு லெஃப்ட் சைட்லையும் பெரிய பெரிய சிலைங்க இருக்குது. குதிரை சிலைங்க அவ்வளோ பெருசு இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்குது, ஒரு பக்தியாகவும் இருக்குது. எல்லாமே வேண்டுதலுக்காக வச்ச கோயில், வேண்டுதலுக்காக வச்ச சிலை தாங்க. அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அந்த மாதிரி நம்ம இந்த சிலைங்களை பார்க்கறதுக்காகவே போகலாம். அவ்வளோ அழகாக இருக்குது சிலைங்கள்லாம். சாமியும் அவ்வளோ அழகாக நமக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், குதிரை சிலை, யானை சிலை எல்லாமே இருக்குது. ஃபுல்லாகவே ஒரு ஃபாரஸ்ட்டு உள்ள ஒரு கோயில் இருந்தால் அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரியே இருக்குது. ஒரு நல்ல ஃபீல் வருது இந்த உள்ளே போனாக்கா. நீங்கள் ஒரு டைமாவது இந்த கோயில் உள்ளே போங்க, ஒரு நல்ல ஃபீல் அனுபவிங்க. அது உள்ளே போகும்போது அங்கேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வேணும்னா கூட ஜாதகம் எழுதி தராங்க. ஜாதகம் அந்த மாதிரி எழுதி நம்ம குறிப்பு மாதிரி எழுதி தருவாங்க. இதாங்க நம்ம ஐயனார் ஐயா. இவர் கும்பிட்டாலே போதும், நமக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாமே ஒரு காற்று மாதிரி மறைஞ்சு போயிடும். வாரத்தில் ஒரு நாள் இந்த கோயிலுக்கு வந்து போங்க, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஸோ நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். அடுத்த வாட்டியும் வருவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வாரம் வாரம் இந்த கோயிலுக்கு வந்து போவேன். இது வரதுன்னா திங்கக்கிழமையில வாங்க, நல்லா ஃபேமஸான நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி வந்து பார்த்தேன். ஸோ இன்றைக்கே நல்லா தான் இருக்குது. இன்றைக்கே அவ்வளோ கூட்டம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபாரஸ்ட் உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஃபுல்லாக சுற்றியும் வந்து மரங்களாகவே இருக்கா, ஒரு நல்ல ஒரு தரிசனம் கிடைக்கிது. இது உள்ள வந்தீங்கன்னா சாமியை நம்ம லைவாக நேரடியாக பார்க்கலாம், ரொம்ப கிட்டேயும் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இந்த சாமியெலாம் வந்து ரொம்ப குடுப்பனை வேணும் பார்க்கறதுக்கு. நமக்கும் தீபார்த்தனை காட்டி கற்பூரம் காட்டி நம்ம கிட்டேயே வந்து நல்லா கொடுக்குறாங்க. க்யூ தாங்க, க்யூவில் வந்தீங்கனாலே போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா ஒரு சேஃப் தான். கோயிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக சுத்தபத்தமாக வச்சுருக்குறாங்க. அப்படியே வந்து நம்ம சின்ன சின்ன குழந்தைங்களாம், நம்ம குழந்தைங்களாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பயந்துட்டாலோ இல்லை சரியாக சாப்பிட்லையோ அப்படி இல்லைன்னா நம்ம நைட்டில் அலறையில இருந்தாலும் இங்கே கயிறு கட்டி விட்றாங்க. இந்த மாதிரி கயிறு கட்டினாக்கா குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக கொடுக்குது வைப்ரேஷன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணுற இடம்னு ஒரு இடம் இருக்குது. இது உள்ளே அந்த கோயில் உள்ளே அப்படியே அந்த நம்ம ஐயனாருக்கு பின்னாடி இது உள்ளே சூப்பராக இருக்குங்க. போனால் அவ்வளோ ஒரு அமைதி, ரொம்ப சைலண்ட்டு. அதாவது இந்த ஃபோனுக்குன்னு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அழகாக கண் மூடி உட்காந்துச்சுன்னா நம்ம மைண்டு ஃபுல்லாகவே, நம்ம ட்ரெஸ்ட்டு ஃபுல்லாகவே ரிலாக்ஸ் ஆகி அப்படியே மைண்டே ஃபுல்லாக கூலாகிடுதுங்க. ஒரே வாட்டி இந்த கோயிலுக்கு போய் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ஃபீல் ஆகும்.
நான் கூட ஒரு 10 நிமிஷம் அங்கே போயிட்டு கண்ணை மூடி அமைதியாக உட்காந்தேன். என் மனசு ஃபுல்லாகவே அப்படியே ஃபுல்லாகவே ரிலாக்ஸ் ஆகிடுச்சிங்க. சரி, அந்த 10 நிமிஷம் அப்புறம் வெளியே வந்து பார்த்தா அந்த கோயிலுக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறையா சின்ன சின்ன கல் அடிக்கடிக்கு வச்சுருந்தாங்க. இதை பற்றி எனக்கு என்னன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அங்கே ஒருத்தங்கிட்ட கேட்டேன், இது என்னக்கா, இது எதுக்காக்கா இந்த மாதிரி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, தம்பி இந்த மாதிரி வீடு சொந்த வீடு இல்லாதவங்க இந்த மாதிரி கல்லை வச்சு வீடு கட்டினாக்கா, கல் அடிக்கடி வச்சாக்கா சொந்தமாக வீடு கட்டுவான்னு சொல்லி நம்பிக்கை. ஸோ அந்த மாதிரி செய்கிறாங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் ஓ அப்படியே சொல்லி நான் கூட ஒரு கல்லை வச்சு வீடு கட்டி விட்டு வந்தேங்க. அதே அப்படியே பார்த்தீங்கன்னா நான் சரி அந்த பக்கம் போகலான்னு போனால் ரெண்டு சின்ன சின்ன குழந்தைங்க அதே மாதிரி உட்காந்து வீடை கட்டிகிட்டு இருந்தாங்க. நானும் கிட்ட போய் பார்த்தேன், ரொம்ப க்யூட்டாக அழகாகவும் இருந்தது. ஆனால் ஃபுல்லாகவே கட்டிகிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன கல் வச்சு அழகாக வீடு மாதிரி அடுக்கடுக்காக கட்டி வச்சிருந்தாங்க. ஒரு நம்பிக்கை தான், நீங்களும் நம்புங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் ஒரு ஷீட்டு தராங்க. உங்கள் மனசில் இருக்கிற கஷ்டத்தை எல்லாமே அந்த ஷீட்டில் எழுதி அந்த ஐயனார் அப்பா கால்லையோ கழுத்துலையோ மாலையாக போட்டு வந்தாக்கா அவ்வளோ நல்லது நடக்கும். அந்த ஷீட்டில் எதுனா நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. உங்களுக்கு ஏதாவது தெரியலனா அங்கேயே 2-3 பேர் உட்காராங்க, எழுதியும் தராங்க. எலுமிச்சை பழம் வேலில் சொருவி வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்க ஒரு நல்ல ஒரு ஃபீலாக இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு சரி வெளியே இருந்தாக்கா ரைட் சைடில் கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுறாங்க. 12 மணிக்கு போடுறாங்க. குறிப்பிட்ட அளவு தான் டோக்கன் தராங்க. அதாவது அவங்க ஒரு 50 பேர் 100 பேர் அந்த அளவு தான் தராங்க. ஸோ அங்கேயும் போய் நான் சாப்பிட்டு நானும் சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது சாப்பாடு. சாம்பார் சாதம் ஒரு கூட்டு, அருமையான சாப்பாடு, அருமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அப்படியே வெளியே வந்தாக்கா ஒரு ஐயனார் சிலை, ஐயனார் சிலைக்கு பதிலுக்கு அவரோட குதிரை, அந்த குதிரை வச்சு எல்லாமே நிறைய பேர் பூட்டு போட்டு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. பட் ஆனால் அது எனக்கு வந்து எதுக்குன்னு தெரியல, எதுக்காக பூட்டு போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்த கோயிலோட ஸ்பெஷலே இதாங்க. இங்கே பாருங்கள், சுற்றியும் வெறும் சிலைங்களாவே இருக்குங்க. அதாவது ஒருத்தர் டாக்டர் சிலை, போலீஸு, கல்யாணம் ஆகலைன்னா 2 பேர் கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சிலை, அப்புறம் வந்து வக்கீல், யார் நீங்கள் என்ன வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த சிலை எல்லாமே இங்கே தாங்க இருக்குது. அங்கே பாருங்கள், காரு முத கொண்டு ஃப்ளைட்டு, ஜீப்பு, சின்ன சின்ன குழந்தைங்க சிலைங்க, பொம்மைங்க, அவ்வளோ அழகாக இருக்குதுங்க எல்லாமே. உங்களுக்கு வேணும்னா காருலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா பக்கத்துலேயே வந்து அவங்க செஞ்சும் தராங்க. இதை பாருங்கள், குழந்தெல்லாம் இருக்குது பாருங்கள். யார் யார் குழந்த பிறக்கல எனக்கு குழந்த பிறக்கணும்னு சொல்லிட்டு வேண்டு வந்தால் அது நிறைவேறுது. உடனே அவங்க அந்த குழந்தைய சிலையாக செஞ்சு இங்கே வச்சிடுறாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான சிலைங்க இருக்குங்க. அதாவது Pondicherryயில் இந்த மாதிரி ஒரு கோயிலை பார்க்க முடியாது. அப்படியும் பார்த்தாலும் இந்த மாதிரி சிலை உள்ள கோயிலில் வாய்ப்பே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. ஏம்பத்தில் மட்டும்தான் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நான் போனப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடிக்கு புதுசாக கல்யாணம் இருந்தது. அவங்க அதே மாதிரி தான் சிலையை வச்சு ஸ்வீட்லாம் வச்சு சாமி கும்பிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள்.
சிலையெல்லாம் இதை பாருங்கள், சிலையெல்லாம் பாருங்கள், போலீஸ் சிலைலாம் இருக்குது பாருங்கள். ஸோ அங்கே அது மாதிரி தான் கும்பிட்டாங்க. நானும் நின்று கொஞ்சம் பார்த்துட்டு, சாமி கும்பிட்ட அப்புறம் தான் அந்த கவரை ஓப்பன் பண்ணுவாங்க. ஃபேஸ் மூடி வச்சுருக்காங்க. அவங்க புதுசாக மேரேஜ் இருக்குது, வேண்டு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டு போயிருக்காங்க. கல்யாணம் ஆகிடுச்சு. அதேமாதிரி வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இவங்க தாங்க. இந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது இங்கே. உங்களுக்கு சிலை வேணும்னா இவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. அது எவ்வளோ சார்ஜஸ்ன்னு எனக்கு தெரியல, நான் கேட்கல. பட் அவங்களே செஞ்சு உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க. இந்த கோயிலுக்கு வாங்க, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான அடைஞ்சிட்டு போங்க. வாங்க, வந்து பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.